நம்ம இஎம்எஸ் கிஃப்ட் மூலமாக பேக் டு ஸ்கூல் கோம்போ சேலா school bag, pencil box, water bottle, lunch box, lunch bag இது எல்லாமே ரொம்ப குறைந்த விலையில உங்கள் வீட்டுக்கே கொண்டு போய் டெலிவரி பண்ணுறாங்க. அதனால் இது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை வாட்ஸ்அப்லேயோ நார்மல் கால்லேயே கான்டாக்ட் பண்ணலாம்.
இரவு ஒரு மணி நேரம் படிக்காம தூங்க மாட்டேன். படிக்கிறது வேற, கற்றல் வேற. ஏன்னா நீங்க செயல்படுத்துற விதம் வந்து உங்க மனசுக்கும் உங்க உடலுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையில உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கணும். நான் கிட்டத்தட்ட ஒரு 3000 நூல்கள் வச்சிருக்கேன். நான். அன்போடும் சகோதரத்துவத்தோடும் உலக மக்கள் அமைதியோட இருக்கணுங்கிறத என்னுடைய ஒரு வேண்டுகோள். அதனால தமிழ்ங்கிறது எனக்கு உயிரோட கலந்த ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை.
Hello viewers, Lifestyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம கூட இருக்கிறது யாரு அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாம். அவங்கள்ட்ட வந்து அவங்கள பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் நீங்க வந்து இவங்களை அதாவது பொது வெளியில நீங்க வந்து சமூக வலைதளங்கள்ல பார்த்திருக்க முடியும், நிறைய மேடைகள்ல பார்த்திருக்க முடியும். நிறைய மக்களுக்கு சேர வேண்டிய சில தகவல்கள் வந்து நம்ம இவங்கள்ட்ட வந்து புதஞ்சு கிடக்குது. அதனாலதான் இவங்கள்ட்ட வந்து நம்ம சந்திச்சு இவங்கள்ட்ட இருந்து உள்ள சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஐயாவை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா, உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி.
Lifestyle-தமிழ் சேனல் சார்பா உங்களை நம்ம சந்திக்க வந்திருக்கோம். ஐயா, நீங்க சொல்லுங்க, நம்ம நேயர்களுக்கு உங்களை பத்தின ஒரு சின்ன அறிமுகம் ஒண்ணு கொடுங்க. அது ரொம்ப ஆரம்பத்துல.
இந்த வலைத்தளத்துல பின்தொடர்ற தொடர்பாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். என்னுடைய பேர் வந்து Vasu Ramanathan. என்னுடைய ஊர், சொந்த ஊர் வந்து அதாவது திருவாரூர் மாவட்டம் குழிக்கரை அப்படிங்கிற ஊர். அதுக்கு பெருந்தரக்குடின்னு சொல்லுவாங்க. இந்த எங்க ஊருக்கு பேர், கிராமத்து பேர். அங்கதான் நான் இப்போ சின்ன வயசுல படிச்சது, பிறந்ததெல்லாம் அந்த ஊர்ல தான். அதான் என்னுடைய சொந்த ஊர். அங்கதான் அந்த இதுல உயர்நிலை பள்ளி வரைக்கும் அங்கதான் படித்தேன். அதுக்கப்புறமா மேல்நிலை பள்ளிக்கு பக்கத்தில் உள்ள ஊர்கள். ஏன்னா நான் படித்த காலத்துல அங்கே 10ஆம் வகுப்பு வரைக்கும் தான் இருந்தது. அதுக்கப்புறமா வெளியில வந்து மற்ற மேல் படிப்பு படித்தது, கல்லூரி படிப்பெல்லாம் வெளியில போய் படிக்க ஆரம்பித்தோம். இதுதான் என்னுடைய ஊரும் என்னை பத்தின செய்தியையும்.
சரி ஐயா, வெளிநாட்டுக்கு எப்ப வந்தீங்க? எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு?
நான் வெளிநாட்டுக்கு வந்தது 2000ல வந்தேன். இப்ப 25 வருஷம் ஆச்சு நான் குவைத்து நாட்டுக்கு வந்து.
25 வருட கால அனுபவங்களை ஐயா நம்ம கூட ஷேர் பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க. ஐயாவை பத்தி நான் சொல்றதை விட அவங்களுடைய ஒவ்வொரு சொற்கள்லையும் நீங்க அவங்கள பத்தி அவங்கள்ட்ட என்ன விஷயம் இருக்குன்றது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ஐயா, வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லணும், அவங்க முதல்ல சொல்லணும் அப்படின்னாக்க, தமிழ் மீது வந்து ரொம்ப ஒரு அன்பு கொண்ட, ஒரு பாசம் கொண்ட, ரொம்ப தமிழ் பற்றுள்ள ஒரு மனிதர். அவருடைய பேச்சிலே உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனாலதான் ஐயாட்ட வந்து உங்களுடைய அந்த கருத்துக்களை நம்ம மக்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். தமிழ் இலக்கியமா இருக்கட்டும், தமிழ் சார்ந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு நம்ம எல்லாருடைய ஒற்றுமை சார்ந்து கருத்துக்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நீங்க அதாவது பொதுவாவே இந்த மானுடம், மனித சமுதாயம் வந்து ஒரு காலத்துல எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவியல் வளர்ச்சி இல்லாத காலத்துல இந்த மானுட சமுதாயம் ரொம்ப செழிப்பா இருந்தது. அன்பும் சரி, சகோதரத்துவமும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பு பரிமாறுகிறதும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறதும் சரி, அத மாதிரி சகோதரத்துவம் இதெல்லாம் ரொம்ப அதிகமா இருந்தது. என்னைக்கு அறிவியல் வளர்ச்சி அடைய அடைய, அறிவியல் வளர்ச்சியினால பல்வேறு சாதனங்கள், தொலைத்தொடர்பு சாதனங்கள், அதே மாதிரி தொழில்நுட்பம் அதிகரிக்க அதிகரிக்க, பொதுவா எந்த ஒரு விஷயமுமே பார்த்தீங்கன்னா, நல்ல செயலுக்காக பயன்படுத்தி நல்ல செயலை அதுக்காக கொண்டு போய் ஒரு மக்கள் இடத்துல சேர்த்தோம்னா அது நல்லா இருக்கும். இப்ப இருக்கிற இந்த தொலைத்தொடர்பு சாதனம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல விஷயங்களை வந்து தெரியப்படுத்துது. அதுல பெரும்பாலான விஷயங்கள் வந்து மனித சமுதாயத்திற்கு ஒவ்வாத கருத்துக்களை, ஒவ்வாத செய்திகளை தான் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அத மாதிரி இல்லாம இந்த சமுதாயத்துக்கு எது தேவையோ, அதாவது இந்த மானுடம் வந்து மானுடமா இருக்கணும். பாரதி சொன்ன போல மானுடம் அப்படிங்கிற சொல்லே வந்து ரொம்ப ஒரு அற்புதமான சொல்லு. கம்பன் என்றொரு மானுடன்னு பாரதி பேசுவான். ஏன் மானுடத்தை எப்படி அவன் சொல்றான் அப்படின்னா, மானுடம்ங்கிறது பல்வேறு தரப்பட்ட மக்களை உள்ளடக்கியதான் மானுடம். இப்ப மானுடம்ங்கிற ஒரு சொல்லுக்கே ரொம்ப பேர் சரியா பொருள் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு சமயத்துல, பல்வேறு தளத்துல, பல்வேறு தரப்பட்ட மக்களை வந்து ஒன்றிணைச்சி ஒன்றா கூடி வாடுறதுதான் மானுடம்னு பேர். இப்ப நீங்க திருக்குறள் வந்து இன்னைக்கு உலகம் பூரா இருக்கு அப்படின்னா, அது வந்து எல்லா சமயத்தவரும் எல்லாரும் பின்பற்ற மாதிரி ஒரு நிலையில இருக்கு. இன்னொரு என்னன்னு கேட்டீங்கன்னா, திருக்குறள்ல இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு, அவரு வள்ளுவர் சொன்னது எதுவுமே நம்ம வந்து கடைபிடிக்காம இருக்க முடியாது. வாழ்க்கையோட என்ன ஒன்றுதோ, வாழ்க்கையில நம்ம என்ன கடைபிடிக்கிறோமோ அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதை கொஞ்சம் நெறிப்படுத்தி பக்குவப்படுத்தி மரபுக்குரிய இலக்கணத்துல அவர் சொல்லியிருக்காரு ஒழிய, எல்லாமே மனித சமுதாயத்துக்கு எது வேணுமோ அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதை யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்ன அந்த சொல்லாடல் வந்து ரொம்ப சரியான சொல்லாடல். அப்படிதான் வந்து தமிழ் நீங்க கற்றுட்டீங்கன்னா, படிக்கிறது வேற, கற்றல் வேற. படிக்கிறதுனா மேலோட்டமா படிச்சுட்டு போறது, கற்றல்னா ஆமா ஆமா,
அதுதான் ஐயா கேட்க வந்தேன். எல்லாருமே தமிழ்ல தான் படிச்சோம். தமிழ் படிக்கணும் அப்படின்னா அப்புறம் அதுக்கு என்ன பண்ணணும்?
அது கற்றல் எப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு இதையுமே மேம்போக்கா படிக்காம அதுல என்ன உள்ளார ஆழமான கருத்துக்கள் என்னங்கிறத தெளிஞ்சு படிக்கணும். அதாவது நம்ம ஒரு நூல் படிக்கிறோம் அப்படின்னா, ஒரு பக்கம் படிச்சாலும் அந்த ஒரு பக்கத்துல உள்ள செய்தி என்னங்கிறத நம்ம முன்னாடி உள்வாங்கிக்கணும். அதை உள்வாங்கி படிச்சாதான் அந்த படிச்சதுக்கான ஒரு தெளிவு கிடைக்கும். அப்படி யார் படிக்கிறாங்களோ அதுக்குதான் கற்றல்னு பேரு.
ஆரம்பத்துல நீங்க மானுடத்துக்கு வந்து சேர வேண்டிய விஷயங்கள் சேர்றது இல்ல, அதனாலதான் பிளவுபடுது, பிரிவுகள் ஏற்படுதுன்னு.
ஆமா,
நீங்க என்ன சேரணும்னு நினைக்கிறீங்க இப்ப உள்ள சுச்சுவேஷனுக்கு?
ம்
இப்ப நம்ம இந்தியாவுல இருக்கு, நம்ம இந்த இந்தியாவில எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரிக்கணும், பிளவுபடுத்தணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மக்கள்கிட்ட வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் போய் சேரணும்?
ம். நல்ல கேள்வி. அது சமயத்துக்கு ஏத்த மாதிரி நல்ல கேள்வியா கேட்குறீங்க. பொதுவாகவே இப்போ மக்கள், அதாவது மனிதர்களாகிய நாம் என்ன செய்யணும்னா, முதல்ல நம்மகிட்ட அடிப்படையாக இருக்கிறது சால்பு அப்படிங்கிற ஒரு சொல். அந்த சால்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, பண்புகளினுடைய தொகுப்பு. அந்த பண்புகள் என்னென்ன பண்புன்னா, முதல்ல ஒருத்தங்களை நம்ம பார்த்தோம்னா அவங்கள்ட்ட எப்படி பேசணும், எப்படி அவங்கள்ட்ட அணுகுமுறை வச்சுக்கணும், அவங்கள்ட்ட எதை மாதிரியான செய்திகளை பேசி பேசி அவங்கள்ட்டேருந்து சில கருத்துக்களை நம்ம வாங்கி நம்மள்கிட்ட இருக்கிற உள்ள கருத்தை அவங்களுக்கு கொடுத்து, அவங்க ஏதாவது அவங்கள்ட்ட குறை இருந்தாலோ ஆல்ரெடி தெரியாத விஷயங்கள் இருந்தாலோ அதை நம்ம அவங்களுக்கு கொடுத்து, நமக்கு தெரியாத விஷயங்களை அவங்கள்ட்டேருந்து வாங்கிக்கிட்டு, அப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருந்து, அது கருத்துக்களா இருந்தாலும் சரி, மத்த மத்த விஷயங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறி நம்ம இருக்கிறது இருக்கு பாருங்க, அதுக்குதான் சால்புன்னு பேரு. சால்புன்னா எல்லா உயர்ந்த பண்புகளும் ஒன்னடக்கி இருக்கிறது தான் சால்புன்னு பேரு. அந்த சால்புங்கிறது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு மனிதருக்கும் தனி மனிதனுக்கு வேணும். ஏன்னா இன்னைக்கு ஒரு சமுதாயம் வந்து சிறப்படையுது அப்படின்னா தனி மனித ஒழுக்கமும் தனி மனித அந்த வலிமையும் தனி மனிதனுடைய அன்பும் தனி மனிதனுடைய எப்படி பண்பும் அதை நம்ம வளர்த்துக்கிட்டாதான் நம்ம சமுதாயத்தை பத்தியே பேச முடியும். இந்த மானுடத்துக்கு அப்பதான் நம்ம நல்லது செய்ய முடியும். நம்ம வந்து எதுவுமே இல்லாம நம்ம ஒரு ஒரு திசையில போய்கிட்டு சமுதாயத்தை ஒரு திசையில பார்த்தா அது நடக்கிற விஷயம் இல்லை. முதல்ல தனி மனித ஒழுக்கம், தனி மனித கட்டுப்பாடு, தனி மனித பண்பு, இயல்புகள் இதெல்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டாதான் அடுத்தவங்கள்ட்ட போக முடியும்.
இல்ல நாம தனி மனித
சிலது நம்ம நம்ம எப்படி நடக்கிறோம், நம்ம வாழ்க்கையை பார்த்தே அடுத்தவங்க பார்த்தாலே அவங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். அப்படி நம்ம வாழ்க்கை நடத்தணும். எந்த ஆடம்பரம் இல்லாம எளிமையா பேசி எல்லாருக்கிட்டையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறி நமக்கு தெரிஞ்சதை அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள்ட்ட உள்ள செய்தியை நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா எல்லாம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கும், மற்றவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாம இருக்கும்.
கண்டிப்பா.
அப்படி பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பழகி அப்படி வந்து எந்த ஒரு பாகுபாடு இல்லை, எந்த பாலின, இப்ப ஆணோ பெண்ணோ எப்படியெல்லாம் இருக்கலாம், எப்படி நம்ம பேசி பழகுறோம் என்ன அப்படிங்கறதான் முக்கியம். அந்த ஒரு பண்பு, அந்த ஒரு சால்பு வந்து எல்லாருக்கும் வேணும், எல்லாருக்கும் வரணும். இது வந்து சமயம் கடந்து நான் சொல்றேன். ஒரு வாழ்க்கைங்கிறது மன அமைதியோடையும் நிறைவோடும் வாழணும். ஏதோ ஒரு இயந்திர வாழ்க்கை மாதிரி வாழ்றது வாழ்க்கை இல்லை, அது பிழைக்கிறது. பிழைப்பு என்பது வேறு, வாழ்க்கை என்பது வாழணும். வாழ்க்கைன்னா வாழணும். எப்படி வாழ முடியும்னா, எங்க அன்பு குடிகொண்டு இருக்கோ, எங்க சகோதரத்துவம் குடிகொண்டிருக்கோ, எங்க அடுத்தவர்களை நேசிக்கிற பண்பு இருக்கோ, அவர்கள் தான் வாழ முடியும்.
அவர்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா நிறைவான வாழ்க்கையா இருக்கும்.
சரி ஐயா, குறிப்பா இங்க வெளிநாட்டுல வந்து இப்போ நம்ம சம்பாத்தியத்துக்காக வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பொதுவா வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது ஒரு முதல்ல ஒரு ஆரம்ப காலத்துல வெளிநாட்டு வாழ்க்கைன்னா ஒரு மாதிரியா இருந்தது. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டம்ங்கிறது கொஞ்சம் கடினமான சூழ்நிலையா தான் இருக்கு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பல்வேறு காரணங்கள், அது இயற்கையிலேருந்து செயற்கையிலேருந்து எல்லாமே சொல்லலாம். இருந்தாலும் நம்ம வெளிநாட்டுக்கு வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டுக்கு பணம் சம்பாதிக்க வந்திருக்கோம் அப்படின்னா முதல்ல எந்த நாட்டுல இருக்கிறோமோ அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை நம்ம கடைபிடிக்கணும். சட்டத்திட்டங்களை மீறக்கூடாது. இன்னொன்னு, இங்க வந்து எல்லாருமே இப்ப எல்லாருமே குடும்பத்தோட இருக்கிறது இல்லை. இப்ப 100க்கு 90% பேரு தனி மனித, அதாவது தனி பேச்சுலரா தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில வந்து அந்த ஒழுக்கமான வாழ்க்கைங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க செயல்படுத்துற விதம் வந்து உங்க மனசுக்கும் உங்க உடலுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாத வகையில உங்களுடைய பழக்க வழக்கங்கள் இருக்கணும். எந்த பழக்கமா வேணாலும் இருக்கலாம். உடலுக்கும் மனசுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாத ஒரு வாழ்க்கை நடத்துனீங்கன்னா உங்களுக்கு சிரமமா இருக்கும். ஏன்னா நம்ம இங்க இருக்கிறோம், நம்மளை நம்பி குடும்பம் ஊர்ல இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, மனைவிகள் இருக்காங்க. மனைவிகளுக்கும் குழந்தைங்களுக்கும் மற்ற பெற்றோர்களுக்கும் நம்ம வந்து எப்படி இருக்கணும், அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்க வந்து எப்படியோ நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க நம்ம நல்லா இருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனா பல பேர் நல்லா இருக்கிறது இல்லை தான். ஏன்னா அவங்களுடைய வருமானம், அவங்க இருக்கிற சூழ்நிலை, அதெல்லாம் நம்ம பார்த்து தான் நம்ம நடத்துக்கணும். ஆனா எப்படி இருந்தாலுமே இந்த அறத்தோட ஒழுக்கத்தோட கூடிய வாழ்க்கை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல பல செயல்கள் நடக்குது. அதெல்லாம் வந்து நம்ம தவிர்த்துக்கணும்னா ஒழுக்கத்தோட நம்ம கடைபிடிச்சு வாழ்ந்தா நமக்கு என்னைக்குமே எந்த பாதிப்பும் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அதுக்கு வள்ளுவர் ரொம்ப ஒரு அழகான குறள் சொல்லியிருக்காரு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். அதுக்கு என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு பொருள் மேல நீங்க ஆசை வைக்கலையோ, ரொம்ப பற்று வைக்கலையோ, அந்த பொருள்ல இருந்து உங்களுக்கு ஆபத்து இல்லை. வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம வந்து பொருள் தேடுவதற்காக வந்திருக்கிறோம். அப்படி பொருள் தேடுறது வந்து நம்ம வந்து நேர்மையான வழியில, அறத்தின் வழியில சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இதுக்கு வந்து வள்ளுவர் ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான குறளை சொல்லியிருக்காரு. அதாவது அன்பீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அப்போ தீமை இல்லாம எந்த ஒரு பொருள் நம்ம கிட்ட வந்து சேருதோ அது வந்து அன்பையும் கொடுக்கும், நமக்கு இன்பத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதான் அந்த குறளுடைய பொருள். அதை வந்து நம்ம எல்லாரும் உள்வாங்கி நம்ம செயல்பட்டு நம்ம வாழ்க்கையை நடத்தோம்னா அது ஒரு பெரிய நமக்கு ஒரு பேரை கொடுக்கும். அந்த பேருனால நமக்கு மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்துக்கும் நம்ம நாட்டுக்கும் அது வந்து ஒரு பேரா இருக்கும். அதனால அதையும் நம்ம வந்து மனசுல வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை நடத்துறது அது ஒரு பெரிய சிறப்பு.
ஸோ வெளிநாட்டு சம்பாத்தியத்தை பத்தியும் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு,
நிறைய சொல்லியிருக்காரு. இந்த குறள் அதுக்கான உள்ள குறள் தான்.
சரி ஐயா, உங்க ஐயாவை பார்க்கும்போதே வீடியோல பாக்குறவங்களுக்கே தெரியும்.
ம். ம். ம்.
ஒருவேளை உங்களுக்கு சந்தேகம் கூட இருக்கலாம், இது ஊர்ல வீடியோ எடுக்கிற மாதிரி கூட உங்களுக்கு தோணலாம் ஐயாவை தோற்றத்துக்குள்ள பார்த்து. வெளிநாட்டுல தான், அதுவும் குறிப்பா குவைத்துல ஃபாயில் பகுதியில மங்காப்ல தான் நான் இந்த ஷூட் பண்ண வந்தது. எப்படி ஐயா அங்க வெளிநாட்டுல நம்ம பிழைக்க வந்த இடத்துல ஐயாவுடைய தோற்றங்கள் ஊர்ல இருக்க மாதிரியான ஒரு இது, இவ்வளவு அறிவு சார்ந்து பேசுறீங்க, எப்படி இதெல்லாம் புக் எதுவும் படிப்பீங்களா?
அது படிக்கிறது, அது நிறைய படிக்கிறேன், நிறைய எழுதிக்கிட்டு இருக்கேன்.
என்னென்ன ஹாபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கு? குவைத்துல வேற என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
பொதுவா பார்த்தீங்கன்னா எனக்கு தமிழ்ல வந்து நான் பள்ளிக்கூடத்துல படிச்சதுலேருந்து எனக்கு தமிழ் மேல ரொம்ப ஆர்வம். எனக்கு கிடைச்ச ஆசிரியர்கள் அது மாதிரியான ஆசிரியர்கள் நான் பள்ளி பருவத்திலேயே. அதனால தமிழ்ங்கிறது எனக்கு உயிரோட கலந்த ஒரு விஷயம்னு வச்சுங்க. அதனால தமிழ் புத்தகம் படிக்கிறது, அது மாதிரி மரபு கற்றுக்கிட்டு மரபு பாக்கள் எழுதியிருக்கேன். மரபுல ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டிருக்கேன். ஐமுகத்தான் அந்தாதின்னு ஒரு புத்தகம் வெளியிட்டேன். அது 2022ல ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டேன்.
நீங்க எழுதுனது புக்கு பேரு என்ன?
ஆமா, எழுதின வெளியிட்டேன். ஐமுகத்தான் அந்தாதின்னு அந்த நூல் பேரு, அது வெளியிட்டேன். அதுக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சிது. இன்னும் பல நூல்கள்லாம் நான் எழுதியிருக்கேன். நிறைய ஆய்வு கட்டுரைகள்லாம் நிறைய எழுதியிருக்கேன். அதுக்கான விருதுகள்லாம் கிடைச்சிருக்கு. அது மாதிரி தமிழ் சார்ந்த இது, இலக்கியம் சார்ந்து, தமிழ் சார்ந்து, வாழ்வியல் சார்ந்து இப்படி உள்ள நூல்கள் நான் எழுதிட்டு இருக்கேன்.
இது எல்லாமே இந்த வெளிநாட்டு வாழ்க்கைக்கு மத்தியில தானா?
ஆமா, எல்லாம் இங்கேதான், இங்கேதான், இங்கே. அதாவது அதுக்குன்னு ஒரு சில நேரத்தை நான் ஒதுக்கிடுவேன். புத்தகங்கள்னு பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பேன். இரவு ஒரு மணி நேரம் படிக்காம தூங்க மாட்டேன். எப்போதும் தினந்தோறும் படிப்பேன். ஏன்னா அதோட இல்லாம இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறமும் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. கொரோனாவுக்கு முன்னாடி நிறைய நிகழ்ச்சிகள் இருந்துச்சு. அந்த நிகழ்ச்சிக்கு எல்லாத்துக்கும் என்ன பேசுறதுக்கு விடுவாங்க, ஒரு தலைப்புல பேச சொல்லுவாங்கல்ல. அப்படி பேசுறப்போ அதுக்கான தேடல்கள் ரொம்ப நிறையா இருந்தது. அதனுடைய தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த தேடல்கள்ல நான் பல நூல்களை படிச்சுக்கிட்டு இருக்கேன். இங்கேயுமே வச்சிருக்கேன். அதாவது இந்த சாஃப்ட் காப்பின்னு சொல்லுவோம்ல, அதை மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 நூல்கள் வச்சிருக்கேன் நான்.
3000.
ஆமா, எந்த தலைப்பு என்ன இதுல பேசணுமோ அதுக்கு உண்டான நூல்கள் இருக்கும். அதை எடுத்து படிப்பேன். அதுக்குள்ள அந்த எதுன சேகரிக்கிறது, என்னென்ன செய்திகள் வேணுமோ அதை சேகரிப்பேன். அதை சேகரிச்சுட்டு தான் நான் போய் பேசுவேன். என்ன நம்ம தலைப்பு கொடுக்குறாங்களோ அந்த தலைப்புல அதுக்கு உண்டான செய்திகளை ரொம்ப ஆழமா போய் எடுத்து அதை வந்து மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதான். இன்னொன்னு, குவைத்துல பாவேந்தர் கழகம்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு. அது கொரோனாக்கு முன்னாடி, அதுக்கப்புறமா அது செயல்பாடு இல்லாமல் போயிடுச்சு. அதுல நான் வந்து அந்த அமைப்புல சேர்ந்து அப்புறம் செயலாளராக இருந்து, அப்புறம் துணைத் தலைவராக இருந்து அந்த இதை பணி நிறைய தமிழ் பணி செய்துகிட்டு இருந்தோம்.
அதுல என்ன என்ன மாதிரியான சேவைகள்
அதுல தமிழ்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்கறது, மற்றபடியா அந்த குழந்தைகள்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு வெளியில கொண்டு வர்றது, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அப்புறம் வந்து அவங்கள திருக்குறளுக்கு சொல்லிக் கொடுக்கறது, திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி, இதை மாதிரி உள்ள செய்திகளை அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது. நான் முத முதல்ல குவைத்துக்கு வந்தப்ப 25 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ் படிக்கவே தெரியாது. அது எனக்கு ரொம்ப இது. அந்த குறளை வந்து ஆங்கிலத்துல எழுதி வச்சுட்டு படிப்பாங்க. அது எவ்வளவு பெரிய கொடுமையான இது. அதை நான் பார்த்தேன். அதுக்கப்புறமா அவர்களுக்கு தமிழ் சொல்லி கொடுத்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் தமிழ் பண்ணி இப்போ சொல்லி கொடுத்து அவங்க வந்து திருக்குறளே மனப்பாடம் பண்ணி நிறைய இப்போ போட்டி, திருக்குறள் போட்டி நிறைய நடந்துகிட்டு, நிறைய நடக்கும், இப்போ நடந்துகிட்டு தான் இருக்கு. நான் பல அந்த போட்டிக்கு நடுவராக போய் இருந்திருக்கேன், பல நிகழ்ச்சிக்கு பேச்சு போட்டிக்கு நடுவராக இருந்திருக்கேன். அதே போல அவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்க எப்படி படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்து இப்போ ஓரளவுக்கு அவங்க தமிழ்லேயே படிக்கிறாங்க. இப்போ பெரிய இது இந்த இதுல மெகபுலாவில் ஒரு பள்ளிக்கூடத்துல தமிழ் வகுப்பே வச்சிருக்காங்க, தமிழ் ஆசிரியரே இருக்காரு.
இருக்காங்க?
ஆமா, தமிழே சொல்லிக் கொடுக்குறாங்க, பள்ளிக்கூடத்திலே தமிழ் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் நம்மளுடைய வளர்ச்சியில ஒரு பெரிய விஷயம் தான் அது.
பரவாயில்ல. வெளிநாட்டுல இங்க வந்து குடும்பத்தோட இருக்கிறவங்க, பிள்ளைகளை இங்க படிக்க வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சேவைகள் வந்து உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமா ஆமா ஆமா, நிறைய பண்றாங்க, தமிழுக்காக நிறைய பண்றாங்க, பல்வேறு தலைப்பும் பண்றாங்க.
இல்லைன்னா தமிழை மறந்துடுவோம்.
ஆமா, பல்வேறு தளத்திலையும் பண்றாங்க.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். பொதுவா எல்லாருமே சொல்றது நேரம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை. அதே மாதிரி இங்க பிழைக்க வந்த இடத்துல வேலை நேரங்கள்ல இங்க வேலைக்கு பிழைக்க வந்திருக்கிறதுனால சுத்தமா நேரமே இருக்காது, டைமே இல்லை. வேலைக்கு போறோம், டியூட்டிக்கு வர்றோம், போறோம், வர்றோம், படுக்கிறோம், தூங்குறோம், சாப்பிடுறோம், அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இவ்வளவுக்கும் மத்தியில உங்களுக்குள்ள கட்டுரை எழுதி இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் படிப்பேன்னு சொல்றது, புக்கு படிக்கிறேன்னு சொல்றது எல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா,
எங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு முன் உதாரணமா இருக்கீங்க நீங்க. உங்களுடைய பணிகள் இன்னும் மேலும் மேலும் தொடரணும்.
ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
வேற குறிப்பா எதுவும் மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா என்ன எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நான் முன்னாடியே சொன்னதுதான். அதாவது மனித வாழ்க்கைங்கிறது ரொம்ப ஒரு யாருக்குமே கிடைக்காத ஒரு வாழ்க்கை. இப்போ ரொம்ப பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நாம் ஏன் பிறந்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்க கூடாது. நம்ம இந்த பிறந்ததுக்கு என்ன செஞ்சோம், இந்த பிறவிக்கு நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்மளை நாமே கேட்டுக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சோம்னா, நம்ம இந்த பிறப்பினுடைய ரகசியம் என்ன, எதுக்காக நம்ம இந்த மண்ணுலகத்துக்கு வந்திருக்கோம். ஏன்னா இறைவனுடைய படைப்புல என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு காரணத்துக்காக தான் ஒரு மனிதனை படைக்கிறான். ஏன்னா அவன் மூலியமாக அந்த செயல் நடைபெற வேண்டும் அப்படிங்கிறதான் இறைவனுடைய படைப்பினுடைய சூட்சமம். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன நோக்கத்துக்காக நம்ம இங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி பணியாற்றி, அதுக்கு தகுந்த மாதிரியான உள்ளவங்களை நண்பர்களை சம்பாதிச்சு, அதுக்கு தகுந்தமான நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அடுத்தவங்களுக்கும் அது பயனுள்ளதா இருக்கும் அப்படிங்கிறதான் என்னுடைய இது. ஒரு வெளிநாட்டு கவிஞன் சொல்லுவான், நீ பிறக்கக்குள்ளேயே வந்து உறவினர்களை வந்து சம்பாதிச்சுக்கிற, ஆனா நீ சம்பாதிக்க வேண்டியது நண்பர்களை தான், நட்பு தான் நீ சம்பாதிக்க வேண்டியது அப்படிம்பா. ஏன்னா நட்புங்கிறது வந்து இப்போ உறவுங்கிறது ரத்த சம்பந்தம் உள்ளது, நட்புங்கிறது ரத்த சம்பந்தம் இல்லை, அது மனசு சம்பந்தப்பட்டது.
ஆமா,
மனசு சம்பந்தப்பட்டது. அந்த மன உணர்வு எப்போ வந்து நமக்கு செம்மைப்படுதோ, மனசு செம்மைப்பட செம்மைப்பட தான் நம்ம வந்து வாழ்க்கை வந்து வளமாகும். அந்த அடிப்படையில நாம் இயங்கினோம்னா அது நமக்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும், நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போதைக்கு இந்த கொரோனா காலகட்டத்திலேருந்து அதுக்கு முன்னாடியிலேருந்தே மாத்தமிழ் மரபுப்பா பட்டறைன்னு ஒரு அமைப்பு, அதை என்னுடைய நண்பர் பட்டுக்கோட்டை சத்யன் அப்படிங்கிறதான் வச்சு அதை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது நானும் என்னுடைய மரபு ஆசிரியர், அவர் மரபு தமிழ் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் பேரு புலவர் அழகர் சண்முகம்னு பேரு. இவங்க நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் அந்த அமைப்பை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதில் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு பிரிவில் எடுக்கிறோம். இப்போ அவர் வந்து முதன்மை ஆசிரியராக இருக்காரு, அழகர் சண்முகம் அவர், புலவர் அழகர் சண்முகம் அவர்களே. அவங்க வந்து இயல் தமிழ் எடுப்பாங்க. நான் வந்து இசை தமிழ் பயிற்றுனராக இருக்கேன். கூத்து, அதாவது இந்த நாடகத்தமிழை பற்றி அவர் சத்யா நடத்துவார், நண்பர் சத்யா. மூணு தமிழ் எடுத்து முத்தமிழுக்கும் 3 பேர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது இப்போ ரொம்ப பேர் நடத்திட்டு இருக்காங்க.
எனக்கு இதெல்லாம் கேட்கும் போது ஒரு மாதிரி புல்லரிக்குது. இது எங்க குவைத்துல தான் இருக்குமா என்னன்னு தெரியல. நீங்க தமிழ் கத்துக் கொடுக்குறேன், இயல் இசை நாடகம் எல்லாம் ஒன்றும் புரியல எனக்கு. ஆச்சரியமா இருக்கு. மக்களுக்கு அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப சந்தோஷம் ஐயா. இப்ப சப்போஸ் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் உங்கள்ட்ட வந்து தமிழ் கத்துக்கணும் அப்படின்னு பிள்ளைங்களை கத்துக்க அனுப்பணும்னு நினைக்கிறாங்கன்னா தொடர்பு உங்களை கொள்ளலாம், தொடர்பு கொள்ளலாமா?
தாராளமா கூட தொடர்பு கொள்ளலாம். ஏன் ஆமா
நம்ம வீடியோல அந்த நம்பர் போட்டுருவோம், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க ஐயா.
இது பண்ணுங்க. இன்னொரு விஷயம், நான் இப்போ ஒரு வகுப்பும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வகுப்புல வந்து உலகம் முழுக்க எனக்கு மாணவர்கள் இருக்காங்க. அமெரிக்காவில இருந்து படிக்கிறாங்க, பிரான்ஸ்ல இருக்காங்க, இங்கிலாந்துல இருக்காங்க, மலேசியால, ஆஸ்திரேலியாவில, இப்படி பல்வேறு பகுதியிலேருந்து நான் மாசத்துக்கு 2 வகுப்பு எடுக்கிறேன். அந்த வகுப்புல பல மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் இலக்கியம் சம்பந்தமா, மற்ற மற்ற விஷயங்கள், அற இலக்கியங்கள், பக்தி இலக்கியங்கள், இப்படி எல்லாமே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் மாணவர்கள் நிறையா வந்துகிட்டு இருக்காங்க. அன்போடும் சகோதரத்துவத்தோடும் உலக மக்கள் அமைதியோட இருக்கணுங்கிறத என்னுடைய ஒரு வேண்டுகோள். இன்னொரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். பொதுவா தமிழர்கள்னா பல விஷயங்களை நம்ம வந்து செய்யறோம். இப்போ குவைத்துல இருக்கிறோம்னா பல்வேறு மாநிலத்துல, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலத்திலையும் உள்ளவர்கள் இருக்காங்க. நான் பல்வேறு மாநிலத்தில் உள்ள நண்பர்கள் எனக்கு எல்லாருமே உண்டு. எல்லா மாநிலத்தில் உள்ள நண்பர்கள் இருக்காங்க. ஏன்னா நான் இப்போ ஒரு 25 வருஷம் இங்க ஆச்சுங்கிறதுனால நிறைய பேரை நான் சந்திச்சிருக்கேன்.
அந்தந்த மாநிலத்துக்குள்ள அவர்களை வந்து அவர் வந்து ஒற்றுமைப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அவங்க உடனே ஒன்று கூடி செய்வாங்க. ஆனா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு ஒற்றுமை. அந்த ஒற்றுமை குறிப்பா தமிழ்நாட்டுல உள்ளவங்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் அதுக்கு காரணம்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து பல்வேறு சிந்தனையில பல்வேறு தளத்திலேருந்து நம்ம வர்றோம். இப்போ நீங்க மத்த மத்த மாநிலத்துல உள்ளவங்களையும் தமிழ்நாட்டுல உள்ளவங்களையும் எடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல உள்ளவங்களை வந்து பல்வேறு பிரிவுலேருந்து வந்து இப்போ ஒரு இடத்துல ஒண்ணு சேர்றங்கிறப்போ அது சில பேர் இடத்துல ஒட்டாது. அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் சேர்ந்து பேசுறதோ பழகுறதோ அன்பை பரிமாறிக்கிறதோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனா இனி வரும் காலங்கள்ல இப்போ அந்த நிலைமை வந்து ரொம்ப மாறிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா அதை மாதிரிலாம் அந்த வேற்றுமை உணர்வெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சுட்டு நம்ம தமிழர்கள் அப்படிங்கிற ஒரு ஒன்றிணைப்புல நம்ம வந்து ஒரு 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 புள்ளியில இணையணும். அது வந்து இன்னைக்கு பல விஷயங்கள் வந்து நடக்குது. அதுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம நம்மளுடைய வளர்ச்சிக்கு நம்மளுடைய ஒத்துழைப்பு வந்து எவ்வளவு முக்கியங்கிறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். அதை வந்து எல்லாவற்றையும் கடந்து நம்ம வந்து ஒண்ணு சேர்ந்து நம்ம ஒரு தமிழர் அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை உணர்வோட இருந்தோம்னா எல்லா விஷயத்திலும் நம்மளால வெற்றி காண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ரொம்ப ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதனால எல்லோருமே பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் கடந்து அன்பு ஒண்ணுதான் நமக்கு வந்து பிரதானம், சகோதரத்துவம் ஒண்ணுதான் நமக்கு பிரதானம் அப்படிங்கிற ஒரு உணர்வோட நம் வாழ்ந்து நம்ம இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அது நமக்கு மட்டும் பேர் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு பேரை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதை வந்து எல்லோரும் செய்யணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப அன்போட கேட்டுக்கிறேன். எல்லார்ட்டையும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளாவே அதை வைக்கிறேன். அதை நம்ம எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிறதான் என்னுடைய பெரிய விருப்பம். இந்த செய்திகளுக்கு நாம வந்து ஒரு குறளை சொல்லி முடிக்கணும்னா, முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. ஏன்னா நெஞ்சம் வந்து மகிழணும். அப்படி நெஞ்சம் மகிழ்ந்து நாம் நட்பு கொண்டாடினோம்னா அதுல அன்பினுடைய மேலீடு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த அன்பு ஒண்ணுதான் உலகத்தை இணைக்கிற ஒரு மிகப்பெரிய புள்ளி. அந்த அன்பின் வழிபட்டு நம்மளுடைய வாழ்க்கை இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
வாழ்த்துக்கள் ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. உங்களை சந்திச்சது, இந்த பேட்டி எடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து அன்போடும் சகோதரத்துவத்தோடும் உலக மக்கள் அமைதியோட இருக்கணுங்கிறத என்னுடைய ஒரு வேண்டுகோள்.
கண்டிப்பா ஐயா, ரொம்ப உங்களுடைய தகவல்கள்லாம் ரொம்ப நேரங்கள் எங்களுக்கு நீங்க கொடுத்த நேரங்கள் வந்து ரொம்ப பொன்னான நேரங்களா ரொம்ப பயனுள்ளதா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல, உங்களுடைய கருத்துக்களை கேட்டதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி, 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 மகிழ்ச்சி,
மக்களுக்கு எல்லாருமே ரொம்பவும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
வாழ்த்துக்கள் ஐயா, ரொம்ப நன்றி.